நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி தேதி இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கோம், ஒரு தற்காலிக நிவாரணங்களை நம்பாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு தடையும் நிவாரணத்தை தற்காலிகமாக தேடுறதுங்கிறது வாழ்க்கை முழுவதும் ஆயாசத்தை கொண்டு வந்துடும். ஒரு அமைதியான வாழ்க்கையை நமக்கு கொடுக்காது. நிரந்தர நிவாரணமாக இருக்கிறதுங்கிறது அதோட முடிவுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நோய்களில் சிக்க மாட்டோம். மீண்டும் மீண்டும் நிவாரணத்தை தேடிக்கிட்டே இருக்க வேண்டாம். அந்த மாதிரி தான் அடிப்படையில் வேளாண்மையை நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த வேளாண்மையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வளம் இல்லை, அதாவது வளத்துக்காக நிவாரணம் தேடுறோம். என்ன உரம் போடுறோம், யூரியா போடுறோம், பூச்சி மருந்து அடிக்கிறோம், நுண்ணூட்டங்கள் பேரூட்டங்கள் இதெல்லாம் கொடுக்குறோம், இயற்கையை சார்ந்தோ செயற்கையை சார்ந்தோ. ஆனால் பூமியையே வளத்தை உருவாக்குறது மாதிரி வடிவமைச்சா மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் சிந்திச்சாங்க. அப்படி சிந்திச்சு பூமிக்கு வளத்தை உருவாக்குனா நல்லது, இயற்கையை சார்ந்து அப்படின்னு. இப்போது நிறைய நேரங்களில் இந்த வளத்துக்காக இயற்கையாக எருவை போடுறோம், செயற்கையாக யூரியா போடுறோம், பொட்டாஷ் போடுறோம், பயிர் பாதுகாப்புக்காக தற்காலிகமாக மருந்து அடிக்கிறோம், களைக்கொல்லிகளை போடுறோம். இதெல்லாம் உண்மையில் இந்த வளம்ங்கிறது வந்து இந்த தமிழர் வேளாண்மை முறையில் வந்து கொஞ்சம் ஆழமான வரப்பெடுத்து போட்டோம்னா நீர் தங்கும். நீர் வந்து சீக்கிரம் பூமியிலேருந்து அழியாமல் இருக்கணும். மழை பெஞ்சால் காஞ்சிரும், அல்லது நீர் மேட்டிலேருந்து பள்ளத்தை நோக்கி ஓடிடும். அதில் நீர் நிலையாக தங்கணுங்கிறதுக்காகவே, அது தூய மழை நீர், வானத்திலேருந்து வர்ற மழை நீர் தங்கணுங்கிறதுக்காக தான் வரப்புகளை உயர்த்துறது. அப்போ இது கொஞ்சம் ஒரு தனி மனிதன் செய்ய முடியாமல் எந்திரங்களை சேர் சார்ந்து செய்கிறோம். தனி மனிதனும் செய்யலாம், நான் அப்படி தான் செஞ்சேன். அப்போது வளம் உருவாகுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆழமான மண் எடுத்து போட்டால் பாருங்கள், எவ்வளவு இந்த காடுகள்லாம் பாருங்கள், இதெல்லாம் வளம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? எவ்வளவு புல் செடி எல்லாம் பாருங்கள், இதெல்லாம் என்ன வளம்தான் இது. இதை பாருங்கள், இந்த வயல் முழுவதும் பார்த்தீங்கன்னா பயிர் இல்லை, நெல் விதைச்சிருக்கிறாரு. நெல்லில் போன வருஷம் நொண்டி புல்லுன்னு ஒரு புல் கிளம்பியிருந்தது, நொண்டி புல்லுன்னு பேர், நெல் மாதிரியே கிளம்பியிருக்கும். இந்த வருஷம் அதுக்கு நேர் மாற்றாக வேறு ஒரு புல் கிளம்பியிருக்கு. கோடை காலங்களில் இந்த உளுந்து பயிரெல்லாம் கிளம்பும், இது அந்த புல் கிளம்பியிருக்கு. இது ஊட நெல்லும் இருக்குது. இப்போ இந்த பக்கம் வந்து நெல்லே விதைக்க வேணாம் அப்படின்னு வெறுத்து போய், ஏன்னா நெல் சரியாக கிளம்ப மாட்டேதுன்னு தழை உரம் வரட்டும்னு தழை உரத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த பகுதியில் புல் தானாகவே தழை உரமாக உருவாயிருக்கு, இதில் நெல்லும் உருவாயிருக்கு. இந்த வரப்பு பூரா இவ்வளோ செடி. அப்போ இது வளம் இல்லையா? வளம்தான். என்ன வளம்? இந்த வளம் நம்ம மெல்லு பயிர் மட்டுமே எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழலாக உருமாறல, அவ்வளோதான். பாக்கி எல்லா செடியும் உருவா உருவாயிட்டு இது வளம்தான் வரப்பு உயர்த்தினதும். ஆனால் நெல் பயிர் மட்டுமே வாழறதுக்காக ஒரு சூழல் இருக்குல்ல. இப்போ நாங்களாம் இப்போ சாதாரணமாக நெல்லில் நிறைய தண்ணி நிறுத்துகிறோம்னா களைகளை முளைக்காது, சரியா? அதே போலவே இந்த வரப்புகளை உயர்த்தி போட்டு நெல்லை மு முன்கூட்டியே விதைச்சி போதுமான அளவு நீர் நின்று இருந்தால் என்ன முளைக்காது? களைகள் முளைக்காது. இப்போ தண்ணி இல்லை, அதனால் களைகள் முளைக்குது. பெய்கிற தண்ணீரை அப்போது என்ன செய்யணும்? நம்ம சூழலை வடிவமைக்கும் பொழுது மிக சரியாக வடிவமைக்கணும்.
அந்த சூழலை வடிவமைக்கும் போது அந்த மாதிரி சூழலை உயரமான வரப்புகளை போட்டு வடிவமைச்சாலும் கூட மழை இல்லை. ஏன்னா மழையை மட்டுமே சார்ந்து நம்ம நிற்கிறோம். அப்போ பெஞ்ச தண்ணி சில இடங்களில் மட்டும் நிற்கிது, இந்த ஓரமாக வரப்பெடுத்த இடத்துல. மற்ற இடத்துலலாம் தண்ணி நிற்கல. இதில் வெறும் நெல்லே வேண்டாம்ப்பா, பட்ட அவஸ்தை போதும் அப்படின்னு தழை உரம் வேணும்னு இதை விதைச்சிருக்கிறாங்க. இதில் நெல்லையும் விதைச்சிருக்கிறாங்க. அதில் தானாக விதைக்காமலே புல்லும் கிளம்பியிருக்கு. இது மோகனோடைய வயலுங்க, மடந்தை மோகன், ராமநாதபுரம் மாவட்டம். இப்போ நான் சில விஷயங்களை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். கொஞ்சம் நம்ம புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம். இந்த இடத்துல நீங்கள் பார்க்குறதெல்லாம் நெல் செடி. இந்த செடி எல்லாமே நெல், சுத்தமான நெல். ரெண்டு அடி உயரத்துக்கு வளர்ந்துருக்கு. அது அதுக்கு இடையில இங்கே பாருங்கள், புல்லும் முளைச்சிருக்கு. இது வந்து புல் எவ்வளோ கிளைகளோடு இருக்குது பாருங்கள். கிளைகளோட புல் இருக்குது. பக்கத்தில் நெல் ஒரு ஒரு இடையா கிளைகளே இல்லை. ஏன்? நெல்லுக்கு தண்ணி நிறையா நின்னா கிளைகள் வெடிக்கும். ஒரு இடத்துல உருவாகிற நெல் நிறைய கிளைகள் வெடிக்கும். அது தண்ணி நிறையா நின்னா வேறு களைகளே முளைக்காது. இப்போ இதில் நெல்லும் கிளம்பியிருக்கு, களைகளும் கிளம்பியிருக்கு, புல் மண்டி போயிருக்கு. ஆனால் நெல்லும் கிளம்பி போட்டி போடுது. ஏன்னா நெல் வாடுற சூழலை உருவாக்கியிருக்கமே தவிர, மிக முக்கியமானது நெல்லுக்கு தண்ணீர். நெல்லுக்கு நீரை கட்டு, வெள்ளமே கொண்டாலும் பள்ளமே பயிர் அப்படிங்கிறது பழமொழி. கூட்டுப்பண்ணையிலே நான் காட்டியிருக்கேன். கூட்டுப்பண்ணையில் நிறைய தண்ணி நிற்கிற இடத்துலலாம் ஒரு களை கூட இல்லை. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா நெல் வந்து ஒரு இழையாக தான் இருக்கும். நாளாக நாளாக தண்ணீர் நிறையா இருக்கிறதுனால களைகள் முளைக்காது. அப்புறம் சூரியனுடைய முழு வீச்சையும் பயன்படுத்துவாங்க. அப்போ சூழல் வடிவமைப்பில் நீங்கள் வரப்பாக உயரமாக போட்டுட்டதாலேயே அங்கே போதும், அங்கே நெல் வந்து வளர்ந்துரும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. ஏன்? அடுத்ததாக தண்ணி வேணும். தண்ணீர் வந்து நிலையாக நிற்கணும். நெல் முளைச்சி வரணும். நெல் முளைச்சி வந்த பிறகும் தண்ணீர் வரணும். இத்தனையும் இயற்கையாகவே நடக்கணும். மழை பெஞ்சு தானே தண்ணி, இங்கே தான் தண்ணியே இல்லையே இந்த ஊரில். அப்படி இருந்தும் நான்கு வருடமாக தொடர்ந்து நம்ம நெல்லை போட்டுக்கிட்டு இருக்கோம், அறுத்துட்ருக்கோம். இந்த வருஷமும் நெல் முளைச்சி வந்திருக்குது. தண்ணீர் நிற்கிற அளவுக்கு இன்னும் ஆனால் இங்கே மழை பெய்யல. ஆனால் வரப்புகளை உயரமாக போட்டதுனால தென்னை வருது, பார்க்குறோம் நம்ம. சரியா? தென்னை வருது, மற்றபடி மரங்கள் வருது, காய்கறிகள் வருது, எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. விதையை போட்டதோடு சரி. ஏன்னா வரப்பில் ஈரம் இருக்குது, மிக பெரும்பாலுள்ள மண் கண்டங்க இருக்குது. அதனால் பாதுகாப்பான முறையில் தென்னை வாழை எல்லாமும் இனிமேல் தொடர்ந்து வரும். இதை பாருங்கள், இந்த தென்னை இனிமேல் தடை இல்லாமல் வரும். ஏன்னா அடுத்த வருஷம் தண்ணியே ஊற்ற வேணாம். இப்போவும் ஈரம் ஈரம் மட்டுமே இருக்கிறது மாதிரி நிறைய மண்கண்டம் வச்சு வடிவமைச்சிட்டோம். இந்த வருஷம் பெய்கிற தண்ணீர் எல்லாமே ஒன்று சேர்ந்து கரெக்டாக இந்த இடத்துல வந்து உக்காந்துரும் பாருங்க. தெ- தென்னம்பிள்ளைக்கும் கீழே இந்த தென்னை தரமட்டத்துக்கு கீழே வச்சுருக்குறோம். இத்தனை ஆண்டும் இந்த அளவுக்கு வடிவமைப்பே செய்யலை.
இந்த ஆண்டு செஞ்சுருக்கிறோம். இதனுடைய பலன் தொடர்ந்து கிடைக்கும். அப்போ இது ஒரு நிலையான வடிவமைப்பை நோக்கி நம்ம வேளாண்மையை கொண்டு போகிறோம். ஏன்னா தண்ணீரே இல்லாமல் தமிழ்நாடு அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. தண்ணீரை உருவாக்கணும், அந்த பெய்கிற தண்ணீரும் நிற்கணும். இதோ பாருங்க, நிற்கிது பாருங்கள். இந்த இடம் பள்ளமாக இருக்குது. இந்த மேட்டில், இந்த வயல்லையே மேட்டில் இருக்கிற தண்ணீர்லாம் ஓடி வந்து தண்ணி நிற்கிது. இந்த இடத்துல அது இல்லை. அடுத்த வருஷம் என்ன செய்யணும்? இன்னும் தேவைப்பட்டால் இன்னமும் கொஞ்சம் ஆழப்படுத்தணும், தண்ணீர் வந்து நிற்கிற மாதிரி. இப்போவே இந்த இந்த உயரத்துக்கே இங்கே தண்ணீர் நிறையா பெஞ்சதுன்னா நிற்கும், அவ்வளோ சீக்கிரம் காயாது. ஏன்? சாதாரண தரையில் மழை பெஞ்சால் காஞ்சிரும். இந்த மாதிரி நாலு பக்கமும் உயரமாக வரப்படுத்துகிறோம்னா என்ன அர்த்தம்? அது பள்ளம்னு அர்த்தம். சாதாரணமாக தரையில் பள்ளம் தோண்டுனீங்கன்னா அங்கே வர்ற தண்ணீர் சீக்கிரம் காயாது, ஏன்னா தரமட்டத்துக்கு கீழே இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஏக்கரையே பள்ளம் தோண்டணும்னா எவ்வளோ மண்ணை அள்ள முடியும்? குளம் மாதிரி நோண்ட முடியுமா? அதுக்காக உயரமான வரப்புகள் நாலு பக்கமும் சுவர் மாதிரி எழுப்பிடுறோம், சீக்கிரம் தண்ணி காயாத சூழல். அதனால தான் இங்கே வந்து அந்த நெல் முளைச்சிருக்குது. அதோடு இல்லாமல் விதைப்பு அறுவடைங்கிற இடத்துல நம்ம கொண்டுட்டு போகணுன்னு விரும்புகிறோம், அது நிலையானதாக இருக்கணும்னு விரும்புகிறோம். இவருங்க வரப்பு ஓரத்தில் வெண்டையை ஊனி இருக்கிறாரு, வெண்டையை போட்டு போயிட்டார், அவ்வளோதான். இது தொடர்ந்து மழை பெஞ்சுன்னா அந்த வெண்டை செடி செழிப்பாக வந்து வளரும். இந்த வயல் பூரா நெல் இருக்குங்க. வயல் பூரா சமத்துக்கு சமமாக நெல் பயிர் இருக்குங்க பாருங்கள், செழிப்பாக இருக்குது. இது எல்லாமே நெல்லுங்க, நீங்கள் பார்க்குற எல்லாமே நெல். பக்கத்தில் புல்லும் இருக்குது இதில். ஏன்னா புல்லை அழிக்கக்கூடிய சூழல் இங்கே உருவாகலை. அது என்னது? நிறைய தண்ணி நிற்கணும். ஆனால் தண்ணி நிற்கலை. ஆனால் பாருங்கள் நெல் வந்திருக்குது. அந்த நெல்லுலேயும் கிளைகள் இருக்குது பாருங்கள். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மூணு அடி உயரம் நெல், ரெண்டு ரெண்டு அடிக்கு குறையாத உயரம் இருக்குது இந்த இடத்துல. இந்த நெல் நல்லா வந்திருக்குது இங்கெல்லாம். ஆனால் புல்லும் வந்திருக்குது, நெல்லும் வந்திருக்குது. ஏன்னா புல் வளர்கிற சூழலும் இருக்குது, நெல் வளர்கிற சூழல் கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக இருந்தாலும் நீர் வந்து ரொம்ப முக்கியம் நெல்லுக்கு. நீர்லேயே நின்று நீர்லேயே ஏந்திரிச்சு விளையக்கூடிய தானியமாக நெல் இருக்குது. அந்த சூழல் முழுமை பெறலை. ஏன்? போரில் தண்ணி இருந்ததுன்னா நம்ம எடுத்து பாய்ச்சிடலாம், தண்ணியை கட்டலாம். தண்ணி பூமியிலேயே இல்லை. அப்போ பூமியிலேயே தண்ணி இல்லை. முதல்ல தண்ணியை உருவாக்குறதுக்காக, தண்ணியை நிறுத்துறதுக்காக நெல்லை நடுறோம். நெல் முளைச்சி செழிப்பாக வந்துருக்குது. ஆனால் தரை காஞ்சி பாலம் பாலமாக வெடிச்சிருக்குது. தலை காஞ்சியே பாலம் பாலமாக வெடிப்பு வந்துட்டு. ஆனாலும் நெல் வாழறதுக்கான சூழல் உருவானதுனால நெல் வந்துட்டு தரை காஞ்சி உட தரை காஞ்ச உடனேயே புல்லும் வந்துட்டு போட்டி போட்டுக்கிட்டு. ஏன்னா தண்ணி நின்று இருந்ததுன்னா அங்கே நெல் மட்டும்தான் இருக்கும். அப்போ தண்ணீர் வந்து நெல்லை பாதுகாக்குது, களைகள் இல்லாமல் கட்டுப்படுத்துது, நெல்லை வளர்க்குது. இதிலேயே இந்த இடம் வந்து கொஞ்சம் தாழ்வான இடம், பள்ளம். இந்த இடம் வந்து தாழ்வான இடம். இந்த இடத்துல இந்த வயலில் இந்த இடம் தாழ்வான இடம்.
நெல் கொஞ்சம் எட்ட எட்ட தான் முளைச்சிருக்குது. ஏன்னா தண்ணி நின்றுருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இதை பாருங்கள், நல்ல பாலம் பாலமாக தண்ணி எங்கே அதிகமாக நின்றுதோ அங்கே களைகளே இல்லை, வெறும் நெல் மட்டுமே இருக்குது பாருங்கள். இதாங்க நெல் வாழறதுக்குரிய சூழல். இந்த கிளைகளையும் பாருங்கள், எவ்வளோ கிளைகள் இருக்குது பாருங்கள் நெல்லில். இதுதாங்க தண்ணி நின்றுருக்கு, அந்த ஈரம் நின்னதும் இங்கே களைகள் முளைக்கலை, சுத்தமான நெல் செடி மட்டுமே மிச்சம் இருக்குது. இதாங்க சூழலை சரியாக வடிவமைக்கிறது தாங்க வேளாண்மை, தமிழர் வேளாண்மை. சூழலை சரியாக வடிவமைச்சிங்கன்னா நீங்கள் அமைதியாக தூங்கலாம். இந்த மேட்டுலலாம் சூழல் வந்து மேடாக போயிட்டு அங்கே பாருங்கள் எவ்வளோ புல் காடு மண்டி இருக்குது. ஆனால் இந்த பக்கம் பாருங்கள், சரியாக தெரியுதான்னு பாருங்கள், காட்டுறேன், நல்லா தான் காட்ட முயற்சி பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இந்த இடம் பள்ளம், தண்ணி நின்று இப்போ தான் காஞ்சிக்கிட்டு இருக்கு, இன்னும் ஈரம் அத்து போகலை. இந்த பகுதி பூரா நெல் நல்லா கிளம்பியிருக்கு. இந்த இட இந்த வயல்லையே இது மட்டும் பள்ளம். இந்த பக்கம் மேடு, மேட்டில் நெல்லும் கிளம்பியிருக்கு, புல்லும் கிளம்பியிருக்கு போட்டு போட்டுக்கிட்டு. ஏன் புல் வந்து தண்ணி நிற்கிற இடத்துல முளைச்சி கிளம்பாது, நெல் தான் கிளம்பும். அதனால் நெல்லுக்கு வேண்டிய சூழல் வடிவமைப்பை வடிவமைச்சிட்டோம்னா கிளம்பிரும். அது போலவே வரப்புகளில் நல்ல செழிப்பாக வளர்ந்துருக்குங்க நெல். இங்கே பார்த்தா வியக்கத்தக்க அளவில் எந்த விதமான இடுபொருளும் இல்லை, உரம் இல்லை, பூச்சி மருந்து இல்லை. ஆனால் எவ்வளவு அருமையாக வந்திருக்குங்கிறத பாருங்கள். இந்த தூரெல்லாம் மிக சிறப்பாக வந்திருக்கு. இதாங்க நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த வரப்பில் முளைக்கிற புல் எப்போதும் போல் முளைச்சிருக்குது வரப்பில். சரியா? வரப்பு நெடுக்க புல் முளைக்குது. அந்த வரப்பில் முளைக்க வேண்டிய புல் அங்கே நெல் போட்டால் முளைச்சிருக்காது. ஏன் வயலில் முளைக்குதுன்னா வயல் காஞ்சி போச்சு. ஆனால் இந்த இடத்துல அந்த வயல்லையே இந்த இடத்துல தண்ணி நின்னத்தால் நெல் மட்டும்தான் முளைச்சிருக்கு, புல் முளைக்கல. சரியா? அப்புறம் அடுத்ததாக இதை பாருங்க, தென்னை வாழறதுக்கான சூழலை வடிவமைச்சிட்டோம். இனிமேல் தென்னை காலங்காலத்துக்கு வந்துடும், அவ்வளோதான் முடிஞ்சிட்டு. இனிமேல் தென்னை மரம் தான் இது. ஏன் இந்த இவ்வளோ பெரிய மண்கண்டம் இருக்குதுக்கு எவ்வளோ மண்கண்டம் இருக்குது பாருங்க, போதுங்கிற அளவுக்கு மேலே மண் ஈரம் இருக்குங்க. இந்த ஈரம் அடுத்த கோடையிலையும் காயாத அளவுக்கு தண்ணீரெல்லாம் உள்ளே போய் நல்லா ஈரம் கட்டிக்கும். நெடுக்க பாருங்கள், எல்லா தென்னம்பிள்ளையும் பாருங்கள், நெடுக்க கிளம்பிட்டு இருக்கு பாருங்கள். கோடையில் தண்ணியே பாய்ச்சாமல் தண்ணியும் வந்துடும். இதே மாதிரி வாழையை வளர்க்கலாம், எல்லா பயிர் வகைகளையும் வளர்க்கலாம், காய்கறிகளை வளர்க்கலாம். சூழலை வடிவமைச்சா போதும், நிலையான நிலையான வேளாண்மை செய்ய முடியும். நம்ம அடிக்கடி உரம் போட வேணாம். ஏன்னா உண்மையிலே பாருங்கள், அவ்வளோ தழை பசுமை. ஆக பசுமையெல்லாம் இருக்குது பூமியில். ஆனால் நெல் மட்டுமே எடுத்துக்கிறது மாதிரி அதை நம்ம வடிவமைக்கலை. இதை பாருங்க, வரப்பில் சொரக்க போட்டிருக்கிறாரு, சொரக்கொடி வந்துட்டுருக்கு. இதோ பாருங்க, நெடுக்கிலும் அப்படியே ஊனிட்டு போயிட்டார், அவ்வளோதான், வேறு எதுவுமே செய்யலை.
வந்துட்டுருக்கு பாருங்கள், எவ்வளோ செழிப்பாக பூ வச்சிருக்கு. வாடி கூட போயிட்டு, ஏன்னா தண்ணி இல்லை, மழை இல்லை, வயலே பாலம் பாலமாக வெடிச்சிருக்கு. வரப்போட சரிவில் ஒரு சொட்டு தண்ணி பெஞ்சாலும் சுத்தமாக வயலை நோக்கி போகிறது மாதிரி வரப்பை வடிவமைச்சாச்சு. அப்படியே பாருங்கள், கூராக இருக்கா, மலை மாதிரி. ஏன்னா இந்த வரப்பு கிட்டத்தட்ட ஒரு பத்தடிக்கு மேலே அகலம் உள்ள வரப்பு. ஒரு சொட்டு தண்ணி இந்த பத்தடியில் பெஞ்சாலும் அவ்வளவும் நிலத்துக்கே கிடைக்கிறது மாதிரி வரப்பு வடிவமைக்கப்பட்டிருக்கு. செங்குத்தாக ரெண்டு பக்கமும் சரிவா. அதுக்கு மேலே அந்த வரப்பு என்ன பண்ணும்? அப்போ இந்த நிலத்துக்கு பத்தடி இந்த வரப்பில் இருக்கிற இடத்துல பெய்கிற தண்ணீரும் அதிகப்படியாக நிலத்துக்கு கிடைக்கும். அதை மாதிரி வடிவமைச்சிட்டாரு. இதுலேயும் பள்ளமாக இருக்கிற இடத்துலலாம் நெல் மட்டும்தாங்க இருக்குது, புல்லே இல்லை. யார் வேணாலும் விரும்பினா வந்து பாருங்கள். நிலையான சூழல் வடிவமைப்பை ஒரு தடவை நீங்கள் செஞ்சீங்கன்னா போகிறோம், இந்த வரப்புக்குள்ளே எவ்வளவு நாள் மழை பெஞ்சாலும் நின்றுக்கிட்டே தாங்க இருக்கும். எத்தனை வருஷம் பெஞ்சாலும் நிற்கும் பாருங்க. ஒரே ஒரு தடவை தான் நீங்கள் வரப்போ எடுத்துறீங்க, பல ஆண்டுகளுக்கு பெய்கிற தண்ணீரை பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்கும் பூமி. இதாங்க நிலையான மாறுதல், நிலையான நிவாரணம். தண்ணீரை ஓட்டை போட்டு எடுத்து பாய்ச்சிட்டு இருக்கோங்கிறது ஒரு நிவாரணம் தான். பூமியில் தண்ணி எடுத்து போயிட்டா என்ன பண்ணுவீங்க? அப்போ தண்ணீரை உருவாக்குவது, அந்த தண்ணீரை நிலையாக நிறுத்துவது, அதுக்கப்புறம் அந்த நீரில் நமக்கு வேண்டிய தானியங்களை உருவாக்குவது, அதுலேயும் களைகள் இல்லாமல் மிக செழிப்பாக உருவாக்குவது. பூமி உருவாயிட்டு இப்போ இந்த வருஷம் மட்டும் மழை நிற்கிற அளவு பெஞ்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த பள்ளத்தில் எப்படி கிளை கிளைகளாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி கிளைகள் கிளைகளாக ஓடி இந்த வயல் முப்பது மூட்டைக்கு விளைஞ்சிருக்கும். ஏன்னா வளம் இருக்குது, ஆனால் தண்ணீர் இல்லை. பள்ளம் உள்ள இடத்துல களைகளே முளைக்கலை, நெல் மட்டும் கிளம்பியிருக்கு. நிலையான சூழலை உருவாக்கியிருக்கோம். ஆனால் அந்த சூழலுக்கு வேண்டிய அடிப்படை பொருள்கள் இன்னும் வந்து சேரலை. தண்ணீர், நெல்லுக்கு வேண்டிய பாதுகாப்பான சூழலை உருவாக்கியிருக்கோமே தவிர அந்த சூழலின் பின்விளைவாக வர வேண்டிய தண்ணீர் வந்து தங்கலை. இந்த தண்ணீர் தற்காலிகமானது, ஆவியாக பெய்யும், தண்ணீராக இருக்கும், பனிக்கட்டியாக இருக்கும். பூமி நிலையானது. நிலையான பூமியோட துணையோட நிலையான வளத்தை உருவாக்குறதுக்கு பல தற்காலிகமான பொருளை, நீரை நிலையாக பூமியில் நிறுத்துகிற வேலையை செஞ்சிட்டோம்னா அதுக்குன்னு நம்ம பயிர்களுக்கு வேண்டிய சூழல், அதாவது என்ன, நெல்லுக்கு தண்ணி நிற்கணும், ஆனால் தென்னை வாழைக்கெல்லாம் தண்ணி நிற்கக்கூடாது, ஆனால் ஈரம் இருக்கணும். அதை நம்ம வடிவமைச்சிட்டோம்னா முடிஞ்சிடும். எப்போவுமே நிலையான நிவாரணத்தை தேட கற்றுக்கணும் நம்ம. அதுதான் நம்மளை அமைதியாக வாழ வைக்கும். ஒவ்வொரு தடவையும் தண்ணியை ஓட்டை போட்டு எடுத்து இங்கே ஓட்டை போட்டு அங்கே ஓட்டை போட்டு இங்கே தண்ணி இல்லை அங்கே தண்ணி இல்லை இப்படி தேடுறது ஒரு முறை தான். ஆனால் வரப்புகளை மட்டுமே உயர்த்தி பெய்கிற தண்ணீரெல்லாம் தேக்கி நிறுத்தி அது ஆவியாக போகாமல் மாற்றி அதையும் பூமிக்குள்ளேயே கொண்டு போய் நிறுத்தி வேணும்னா எடுத்துக்கலாம், வேண்டாட்டினா அங்கேயே இருக்கட்டும். ஒவ்வொரு ஆண்டும் பெய்கிற தண்ணீரும் பூமிக்குள்ளேயே போகட்டும். நிலையாக தண்ணீர் நின்றுச்சுன்னா நெல்லில் களைகள் முளைக்காது, வளம் தானாக உருவாயிடும். இப்படிலாம் புரிஞ்சுக்கிட்டு செஞ்ச வேலைக்கு பேர் வரப்பை உயர்த்தின வேலை. அந்த வேலைக்கு பேர் வானத்திலிருந்து வருகிற தண்ணீரை தேக்கி நிறுத்தி மீண்டும் மீண்டும் ஆவியாக்கி மேகக்கூட்டங்களாக்கி மழையை பொழிய வச்சு பாதுகாப்பாக வாழ்ந்த வேலை செஞ்சாங்கல்ல, அந்த வேலைக்கு பேர் தமிழர் வேளாண்மைன்னு பேர். நன்றி, வணக்கம்.